ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
Vellore பேரணாம்பட்டுவை சேர்ந்த பதினெட்டு வயது மாணவி Kadpadi யில் உள்ள தனியார் கல்லூரியில் படிக்கிறார். புதனன்று கல்லூரி முடிந்ததும் இரவு குடியாத்தத்தில் இருந்து Peranampattu செல்லும் தனியார் பஸ்ஸில் வீடு திரும்பினார். அப்போது மாணவி அமர்ந்திருந்த சீட் பின்புறம் அமர்ந்திருந்த நபர் பாலியல் ரீதியில் சீண்டியதாக கூறப்படுகிறது. இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் சக பயணிகளிடம் கூறினார். செல்போன் மூலம் பெற்றோருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். பஸ் Peranampattu வருவதற்கு முன்பே மாணவியின் உறவினர்களும் ஊர் மக்களும் பஸ் ஸ்டாப்பில் திரண்டிருந்தனர். சீண்டலில் ஈடுபட்ட நபர் கூட்டத்தை கண்டதும் தப்பி செல்ல முயன்றார். அவரை வளைத்து பிடித்த சக பயணிகள் மாணவியின் பெற்றோரிடம் ஒப்படைத்தனர். அவர்கள் தர்ம அடி கொடுத்து போலீசில் ஒப்படைத்தனர். விசாரணையில் அந்த நபர் Peranampattu டவுன் மௌலானா வீதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயது அப்துல் லத்தீப் என்பது தெரியவந்தது. அவர் மீது பெண் வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி வேலூர் சிறையில் அடைத்தனர். இதனிடையே வழக்கு ஏதும் வேண்டாம் என கூறி அப்துல் லத்தீப்பை விடுவிக்கச் சொல்லி அரசியல் பின்னணி உடைய உள்ளூர் நபர்கள் இருவர் போலீசாரிடம் சமரசம் பேசியதாக தெரிகிறது. இது குறித்து மக்கள் கேள்வி எழுப்பிய பின்னரே வழக்கு பதிவு செய்த போலீசார் அப்துல் லத்தீப்பை கைது செய்திருக்கின்றனர். இது குறித்து Peranampattu போலீசார் கூறுகையில், சம்பவம் நடந்ததாக கூறப்படும் பஸ்ஸில் இருந்த பயணிகளிடமும் பஸ் ஊழியர்களிடமும் விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. தேவைப்பட்டால் சிசிடிவி காட்சிகளும் சேகரிக்கப்படும் என்றனர்.